எவ்வளோ துணி நானே துவைக்க வேண்டியதா இருக்குது. ஏதாவது வந்து ஹெல்ப் இருந்தா போனை பார்த்து இன்னொன்று வீட்டில் உக்காந்துருது.
ஏடி மொனைனே துணியை காய போட்டுனுக்குற?
ஒரு நாள் வந்து ஹெல்ப் பண்றேன், நீ எல்லா வேலையும் நானே செஞ்சுன்னுக்கிறேன்.
ஏண்டி நாங்க தான் அங்கே போய் வேலை செஞ்சுக்கிறேன், உன்னை ஹெல்ப் கூப்பிட்டுக்கிறேன்.
அப்படியே வேலை செஞ்சு கத்த கத்த குத்துறாரு. நீ வேணா இங்க வேலை செய்ய, நான் வேணா வேலைக்கு போறேன்.
ஓ, அந்த அளவுக்கு வந்துட்டியா நீ? போடி வேலைக்கு போ, வீட்டு வேலை நான் பாத்துக்கிறேன்.
இங்க பாரியா, என்கிட்ட எல்லாம் சவால் விடாத, கண்டிப்பா நான் வேலைக்கு போயிடுவேன்.
போடின்னு தான் சொல்றேன், உன்னை போக நான் சொல்றேன்.
வா, இதெல்லாம் காய் போட்டு எடுத்து மடிச்சு வையே, நான் போய் வேலை கேட்டுன்னு வரேன். உண்மையா காய போட்டு நான் வேற அவசரப்பட்டு வேலைக்கு போறேன்ட்டு. சரி பாப்போம்.
வேலைக்கு போனாலும் என்னோட அருமை தெரியும்.
என்னப்பா நீ துணி காய போடுங்கிற?
துணி காய போடுறது அந்த அம்மா கஷ்டமாகுதான்.
ஏம்பா இது பொம்பளைங்க செய்யற வேலை, பொம்பளைங்க தான் செய்யணும். அதென்ன கஷ்டமாக்குதான்?
அதை சொன்னாக்கா இந்த வேலை நீ செய்ய, நான் வேலைக்கு போயிட்டேன்னு சொல்லிட்டு போறா.
ஓ, அந்த லெவலில் போச்சா? சீனு, இதே மாதிரி விட்டானா உனக்கு மரியாதை இல்லாத போயிடும், பாத்துக்கோ.
என்னண்ணா சொல்ற, மரியாதை எல்லாம் போயிடுமா?
ஆமாம்பா, உன் pondatti வேலைக்கு போய் சம்பாரிச்சு நீ சாப்பிட்டா எப்படி இருக்கும்? அது வேற தெனாட்டுல பேசும்.
ஆமாண்ணா, இப்பயே தென்னாட்டுல பேசுறா, இன்னும் கையில பணத்தை போட்டா இன்னும் ஓவரா பேசுவாளே.
புரிஞ்சுக்கோ.
இப்ப என்னண்ணா பண்றது?
எல்லாத்துக்கும் யோசனை நான் வச்சுக்கிறேன், நீ ஏன் கவலைப்படுற?
போய் வேலைக்கு வேணாம் போவாதீங்கன்னு சொல்லிட்டோமா?
அதுதான் நீ பண்ற பெரிய தப்பு. அப்படின்னா பண்ணவே பண்ணாத, இன்னும் ஓவரா பேசும்.
இப்ப வேலைக்கு கிளம்பிட்டு போல, இப்ப என்ன பண்றது?
பேசாம ஒரு 500 ரூபாய் கொடு, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன்.
ஓ, என்னண்ணா 500 ரூபாய் கேக்குற?
நான் என்ன எனக்காப்பா கேக்குறேன்? ஆள் ரெடி பண்ணல, எனக்கு என்ன அப்புறம் வாங்கிக்க போறேன்.
அப்புறம் வர வாங்க போறியா?
பதட்டப்படாத, பக்குவமா கொடு. கிளம்பிச்சு பழுது உன் பொண்டாட்டியா
கிளம்பிட்டாளா? என்னண்ணா வச்சுக்கண்ணா.
நீங்க துணி காய போட்டுன்னு தோ வந்துடுறேன்.
ஏ டே டே, வேலைக்கு போவாதீடியா, நான் எப்படியாவது திருட்டியாவது வந்து காப்பாத்துறேன் உன்னை.
தேவையில்ல போ. கஜா கஜா, இதோ வந்துட்டேங்க. பாத்துக்கிட்டோம், வீட்டு வேலை எல்லாத்தையும் பாத்துக்கிட்டோம். வாக்கா போலாம்.
ஏய் வானாடியா.
போயா.
ஏக்கா, அது வராங்க போறாங்க, முன்னால போ.
கஜா, இந்த கை முன்னால போனா எங்குமே விளங்காதுமா.
அப்படியாக்கா?
என்னம்மா எங்க போறீங்க?
ஐயோ, கேட்டாலே கேட்டாலே கஜா, எங்க போறேன்னு கேட்டாலே.
அக்கா, அதெல்லாம் என் நம்பினுக்கிற, வா நம்ம போலாம்.
என்னம்மா கேட்டுக்கினே இருக்கிறேன், சொல்ல மாட்டேன்றீங்க. என்கிட்ட சொல்லலைன்னா நீங்க போற காரியம் உருப்படாது.
என்னக்கா இப்படி சொல்லுது?
ஆஹா, work அவுட் ஆயிடுச்சே. இப்போ நம்ம வேலையை காட்ட வேண்டியதுதான்.
ஏம்மா நாங்க போறோம் விடுமா.
ஏக்கா, அவங்க எங்க வெளியே போறாங்க, நீ என்ன பேசிங்க இருக்கிற?
எங்க போறீங்கன்னு தான் கேட்டேன், சொல்லவே மாட்டேன்னுங்களே.
இப்படிதான் நேற்று ஒரு ஆள் கிட்ட கேட்டேன், அவன் கை காலில் 28 தையல் போட்டு பாத்துங்க இருக்கிறான்.
28 தைலா?
முந்தா நாள் நடந்ததை சொல்லியடா.
முந்தா நாள் நடந்தா பாவம் அந்த பொம்பளை நாக்கு துண்டாயிடுச்சு.
நாக்கு துண்டாயிடுச்சா?
ஏமா உங்களை எதுவும் கேட்கல அது?
கேட்டுச்சு, நான் கேட்டுச்சு, எங்க போறீங்கன்னு கேட்டுச்சே.
கேட்டுச்சா? வீட்டுக்கு போயிடுங்கம்மா, உங்க நல்லதுக்கு சொல்றேன்.
கஜா, வீட்டுக்கு போயிடலாம்.
வேலைக்கு போயே ஆகணும்க்கா.
வேலைக்கா போற? எந்த வேலைக்கு?
அரோகரா, மிஷினை காலில் போட்டு போற பாத்துமா.
ஐயோ இப்படி பயமுறுத்தி விடுறாங்களே, இந்த ஆள் வேற அங்கிருந்து பாத்துனே இருக்குதே.
என்ன கஜா, வேலைக்கு கிளம்பிட்ட போலக்குதே?
ஆமா கிளம்பிட்டேன், இப்ப போக போறேன்.
ம் ஏக்கா நீயா?
இந்த அக்கா உனக்கு தெரியுமா சீனா?
எனக்கு தெரிஞ்ச ஒரு தாத்தா ரொம்ப நாள் வீட்டு இருந்தாருண்ணா.
இழுத்துக்கின்னு இருந்தாரா? அப்புறம்?
இந்த அக்காவை தான் கூட்டிட்டு வந்து இன்னும் போலையான்னு கேட்டாங்க.
அப்படியா? அப்புறம் என்ன ஆச்சா?
ஒரு செகண்ட் இல்ல, அப்பயே போயிடுச்சு. ரொம்ப ராசிக்கார அக்கா.
புகையாதுப்பா, வெக்க வெக்கமா வருது.
ஆமா, நம்ம சாதனை பண்ணிக்கிறாங்க, வெக்கப்படுவாங்க.
ஏக்கா இப்ப எனக்கு ரொம்ப பயமாகுது. வந்துருக்கலாம், வீட்டுக்கு போயிடலாம்.
என்ன கஜா போல?
எனக்கு துணி காய போடுற வேலை இருக்குது, நான் இன்னொரு நாள் போறேன். குடி.
நல்லா நடிச்சனா?
கரெக்டா நினைச்சேன் சீனா. இதை பத்தி நான் உங்ககிட்ட சொல்லவே இல்லையா? நீ எப்படி கரெக்டா வந்து பேசுன?
நோ, நான் உண்மையா தான் சொல்றேன். இந்த அம்மா வந்து சொன்னாங்கன்னா அந்த பெரிய உயிர் போயிடுச்சு.
இது உண்மையான சகுனம் காட்சி தானா?
என்னப்பா இப்ப எங்க போற?
ஐயோயோ ஏம்மா, இந்த இடத்த விட்டா தாண்ட மாட்டேன், நான் இப்படியே உட்காந்துக்கிறேன். ஏம்மா
பார்த்து மேல இருந்து தேங்காய் உழ போகுது.
மரமே இல்லை தேங்காய் வைப்பதுன்னு சொல்லிட்டு ஐயோயோ உயிர்ச்சே.
நோ, பார்த்து உஷாரா இருந்துங்க.
ஏம்மா என்ன இது, மரமே இல்லை தேங்காய் உயுத?
அது அப்படித்தான்.
ஐயோயோ என்ன வாயிடா எப்பா. ஆ.